மகளிர் மாநாடு இன்னைக்கு ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. சிஎம் சார் கலந்துக்கிறாரு.
ஆ
இன்னைக்கு நடக்கும் மாநாடு
பல்லடத்தில் மாபெரும்.
ஏங்க கே அவங்க கே
அந்த ஒரு நிறைவுடைய மகளிர் மாநாடு குறித்த ரெண்டு வார்த்தை மேடம். சிஎம் சார் வந்து கலந்துக்கிறாங்க. ஏற்பாடெல்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்கு? எத்தனை எவ்வளவு பேர் வரதா ஏற்பாடு?
இன்று பல்லடத்திலே முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய மகளிர் மாநாட்டிலே ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் மகளிர் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். வரக்கூடிய மகளிர் பாதுகாப்பாக வந்து செல்வதற்காக அவர்கள் மாலை கால் மதியம் கிளம்பி நிகழ்ச்சிக்கு வந்துவிட்டு இரவு முடிவதற்குள் வீட்டுக்கு சென்று அவர்கள் பத்திரமாக செல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காக முதலமைச்சர் அவர்கள் மாநாட்டை விரைவிலேயே முடித்து கொள்ள வேண்டும் என்று பணித்திருக்கிறார்கள். ஒன்றரை லட்சம் மகளிர் வரக்கூடிய அந்த இடத்திலே அவர்கள் பாதுகாப்பாக வந்து செல்வதற்காக அந்த பஸ்கள் நிறுத்தக்கூடிய இடங்கள் இதையெல்லாம் வரையறுத்து எந்த பகுதியிலே யார் எந்த பகுதியிலிருந்து எந்த ஊரிலிருந்து வரக்கூடிய மகளிர்கள் வர வேண்டும் என்பதிலிருந்து மிக தெளிவாக அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய மகளிருக்காக மருத்துவ வசதிகள், மருத்துவ சேவைகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. போதிய தண்ணீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா வசதிகளும் அவர்களுக்கு வந்து செல்லக்கூடிய வகையிலே அவர்கள் பாதுகாப்பாக வந்து பத்திரமாக வீடு போய் செல்லக்கூடிய வகையிலே எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது.
மேடம், எந்த ஆண்டும் இல்லாதது போல இந்த ஆண்டு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக திமுக சார்பில் ஒவ்வொரு மாநாடு, அதை தொடர்ந்து முதல்வர் துணை முதல்வர் எல்லாமே இந்த சிறுபான்மை நிகழ்ச்சியில கலந்துக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தற்போது சமூக வலைதளங்கள்ல ஒரு பேசு பொருளாவே இருக்கு.
இல்லைங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் கூட்டங்களை நடத்தக்கூடிய இயக்கம் இல்லை. மக்களை சந்திக்கக்கூடிய தலைவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் நேரத்திலே மட்டும் வந்து மக்களை சந்திக்கக்கூடிய தலைவர்கள் கிடையாது. முதலமைச்சர்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய, கூட்டங்களை நடத்தக்கூடிய இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். தொடர்ந்து மக்களை சந்திக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இந்த தேர்தல் நேரத்தில் எல்லா இயக்கங்களும் மாநாடுகள் நடத்துவது அப்படிங்கிறது வந்து ஒரு வழக்கமான ஒன்று தான். அதனால தேர்தல் சமயத்தில் மகளிர் மாநாடு, இளைஞரணி மாநாடு என்பதை இங்கே நடத்த தொடங்கி இருக்கிறோம். ஆனால் இதற்கு முன்னால் தொடர்ச்சியாக மக்க மகளிரை சந்திக்கக்கூடிய, மகளிர் அணியில் இருக்கக்கூடியவர்களை சந்திக்கக்கூடிய, இளைஞர்களை சந்திக்கக்கூடிய கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது.
மேடம், கடைசி கேள்வி மேடம், நயினார் ராஜேந்திரன் நேற்று ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அது என்ன குற்றச்சாட்டுனா, ஆஹ் இந்தியா கூட்டணி வந்து அதிகாரம் வந்து இப்ப அவங்க வந்து தலை தூக்கி நிற்குது, கண்டிப்பா எலெக்ஷன் கூட அந்த கூட்டணி உடஞ்சிரும், எங்க கூட்டணி வலுவா இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு. இதை எப்படி பாக்குறீங்க?
அவருடைய ஆருடங்களுக்கெல்லாம் நான் இல்லைன்னா ஆசைகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அவர் கனவு காணட்டும், தப்பில்லை, கனவு கண்டு கொண்டே இருக்கட்டும். நிச்சயமாக பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லைங்கிறத மாத்திரம் அவர் புரிந்து கொள்ள வேண்டும்.
கேட்க வேண்டியதானே? அவன் அதை பத்தி பேச மாட்டேன்னு நல்லா தெரியும். அது இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அவர் பேசிக்க மாட்டாரு.